அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தினமும் ஒரு தெளிவு. மரண வேளையில் ஒருவர் கேட்கக்கூடிய பிரார்த்தனை ஏற்கப்படுமா? இது ஒரு சகோதரருடைய சந்தேகம். அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, எந்தெந்த சந்தர்ப்பங்களிலெல்லாம் துஆ ஏற்கப்படும் என்று அல்லாஹும் அவனுடைய தூதரும் சொல்லியிருக்கிறார்களோ அந்த பட்டியலில் ஒருவர் மரணிக்கும் வேளையில் கேட்கப்படும் துஆ ஏற்கப்படும் என்று எந்த ஒரு தகவலும் இல்லை. அந்த வகையில் மரணிக்கும் வேளையில் துஆ ஏற்கப்படும் என்ற கருத்து இஸ்லாத்தின் அடிப்படையில் தவறானது என்பதை நம்மால் விளங்கிக் கொள்ள முடியும். இது தவிர துஆ ஏற்கப்படக்கூடிய சந்தர்ப்பங்கள் என்று குர்ஆனிலும் ஹதீஸிலும் நமக்கு வழிகாட்டப்பட்ட சந்தர்ப்பங்களை ஒழுங்காக பயன்படுத்தி நாம் நம்முடைய தேவைகளை அல்லாஹ்விடத்திலே கேட்டு பெற்றுக்கொள்ளலாம். அதை விடுத்து மரணிக்கும் வேளையில் ஒருவர் துஆ செய்யக்கூடிய நிலையில் இருப்பாரா என்பதே கேள்வி. தன்னுடைய உயிர் பறிக்கப்படக்கூடிய அந்த நேரத்தில் அவர் அதற்குரிய வேதனைகளை எல்லாம் அனுபவித்துக் கொண்டு சிரமத்தில் இருக்கும் பொழுது நிச்சயம் அவரால் துஆ கேட்க முடியாது என்பதை நம்மால் தெளிவாக புரிந்து கொள்ள முடிகிறது. அப்படி இருக்க மரணிக்கும் வேளையில் ஒருவர் துஆ கேட்டால் அது நிச்சயம் ஏற்கப்படும் என்ற கருத்தை மக்களுக்கு மத்தியில் பரப்புவது அறிவுக்கும் பொருத்தம் இல்லாதது, மார்க்கத்திலும் சொல்லித் தரப்படாத ஒன்று என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.